பால்வெளி அண்டத்தில் நாம் சரியாக எங்கே இருக்கிறோம் என்றுதான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாங்க போகலாம். மில்கி வே கேலக்சியை நாம நட்சத்திரங்களின் தீவு என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு லட்சம் ஒளியாண்டு அகலத்தில் சரியாக கேலக்சியின் நடுவில் இருந்து பார்த்தால் சுமார் இருபத்தாறாயிரம் ஒளியாண்டு தூரத்தில் தான் நாம் இருக்கிறோம் என்கிறது விண்வெளி ஆராய்ச்சிகள். இன்னைக்கு அப்படி ஒரு இடத்தை தான் நாம பார்க்க போறோம். இதுதான் பால்வெளி அண்டம், மில்கி வே கேலக்சி. இந்த எல்லையிலிருந்து இதோ அடுத்த எல்லை வரை தூரம் மட்டுமே குறைந்தது ஒரு லட்சம் ஒளியாண்டு அகலம். இந்த கேலக்சியை உற்று கவனித்தால் இரண்டு மிகப்பெரிய கேலக்டிக் ஆர்ம் இருப்பதை கவனிக்கலாம். இதை தவிர மற்ற சிறிய கேலக்சி ஆர்ம்ஸ் இருப்பதையும் நாம் கவனிக்க முடியும். இந்த இரண்டு பெரிய கேலக்சி ஆர்ம் தான், ஒன்று பெர்சியஸ் ஆர்ம், மற்றொன்று ஸ்கூட்டம் சென்டரஸ் ஆர்ம். இந்த இரண்டு கேலக்சியின் சுருள்களுக்கு இடையில், அதாவது கேப்பில் தான் நம்ம சோலார் சிஸ்டம் இருக்கு. விஞ்ஞானிகள் சமீபத்தில் ஒரு விளக்கம் கொடுத்திருந்தார்கள். அதாவது மில்கிவே கேலக்சியில் இருக்கக்கூடிய பல லட்சம் கோடிக்கணக்கான நட்சத்திரங்களில் சுமார் தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதம் நட்சத்திரங்கள் ஸ்டார்ஸ் நம் பூமி சூரியனைப் போல ஒரு பாதுகாப்பான, அதாவது வாழக்கூடிய கிரகங்களை வைத்திருக்க முடியவில்லை. டெட்லி ஸ்பைரல் ஆர்ம்ஸிற்கு மிக அருகிலேயே அந்த சூரியன்கள் இருப்பதாலையும் கேலக்சியின் சென்டரில் இருக்கும் பிளாக் ஹோலின் அபரிவிதமான சுழற்சிக்கு கட்டுப்பட்டு பல சிக்கல்கள் இருப்பதால் தான் எல்லா நட்சத்திரமும் சூரியனைப் போல மற்றும் நம் கிரகங்களைப் போல, அதுவும் வாழக்கூடிய கிரகங்களாக இருப்பதில்லை என்று சொல்கிறது விஞ்ஞானம். இந்த வரிசையில் நம் சூரியனும் பூமியும் மற்ற கோள்களும் கேலக்சியின் சென்ட்ரல் பிளாக் ஹோலில் இருந்து பாதுகாப்பான இடைவெளி விட்டு தொலை தூரத்தில் இருப்பதால் தான் பூமியும் மற்ற கோள்களும் இந்த இந்த வரிசையில் நம் சூரியனும் பூமியும் மற்ற கோள்களும் கேலக்சியின் சென்ட்ரல் பிளாக் ஹோலில் இருந்து பாதுகாப்பான இடைவெளி விட்டு தொலை தூரத்தில் இருப்பதால் தான் பூமியும் மற்ற கோள்களும் எந்தவிதமான டெட்லி ரேடியேஷனாலும் தாக்கப்படாமல் பாதுகாப்பாக இருக்கிறது என்கிறது ஆராய்ச்சி. விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள், நம் solar system Milky Way கேலக்சியில் வெல் பிளேஸ்டு, சரியான இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது என்று கூறுகிறார்கள். அதே போல அந்த இடம் மற்ற இடங்கள் போல் இல்லாமல் அமைதியான இடமாகவும் இருக்கிறது என்றும் ஆராய்ச்சியின் முடிவு வெளிப்படுத்தியுள்ளது. நம் கேலக்சி ஒரு லட்சம் ஒளியாண்டு அகலம், ஆழம் மட்டும் இரண்டாயிரம் ஒளியாண்டு ஆழம். நினைத்து பாருங்கள், ஒரு ஒளியாண்டே ஒன்பது லட்சம் கோடி கிலோமீட்டர் தூரத்திற்கு சமம். அதுபோல இரண்டாயிரம் ஒளியாண்டு ஆழம், ஒரு லட்சம் ஒளியாண்டு அகலம் என்று பிரம்மாண்டமாக பறந்து விரிந்துள்ளது மில்கி வே கேலக்சி.
இந்த ஒரு லட்சம் ஒளியாண்டு அகலத்தில் இரண்டாயிரம் ஒளியாண்டு ஆழத்திலும் மட்டுமே குறைந்தபட்சம் நூறு பில்லியன் முதல் நானூறு பில்லியன் நட்சத்திரங்கள் இருக்கிறது. அதில் ஒவ்வொன்றிற்கும் இடைப்பட்ட கேப் மட்டுமே இரண்டு ஒளியாண்டு முதல் ஐந்து ஒளியாண்டாவது இருக்கும் என்கிறது ஆராய்ச்சி. இந்த பரந்த வெளியில் வாஸ்ட் ஸ்பேஸ், அதாவது ஸ்ட்ரக்சரில் நம் சூரியனும் கோள்களும் எங்கே இருக்கிறது என்று சொல்வது மெரினா பீச்சில் இருக்கும் மணல் குவியலில் இருக்கும் மணலில் என் கைகளில் இருந்து ஒரு வாரத்திற்கு முன்பு விழுந்த மணல் துகளை கண்டுபிடித்து தருவது போன்று இருக்கிறது. இந்த இடத்தில்தான் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இதோ இதுதான் பெர்சியஸ் ஆம், பெர்சியஸ் சுருள். இதோ இதுதான் ஸ்கூட்டம் சென்டரஸ் ஆம், சென்டரஸ் சுருள். இந்த இரண்டு சுருள்களுக்கும் இடையில் இதோ ஒரு இணைப்பு பாலம், பிரிட்ஜ் போல இருப்பது தெரிகிறதா? இதுதான் மைனர் ஆம், சிறிய சுருள், ஓரியன் சிக்னஸ் ஆம் அல்லது ஓரியன் ஸ்பார் என்பார்கள். சரி வாங்க அந்த ஓரியன் ஆம் பற்றி பார்க்கலாம். ஓரியன் ஆமும் ஒரு மில்கி வே கேலக்சியின் ஸ்பைரல் ஆம்களில் ஒன்று. இது சிறியது என்பதற்காக இந்த ஆம் சிறியது என்று கற்பனை செய்ய வேண்டாம். இந்த ஓரியன் சிக்னஸ் ஆமின் அகலம் மட்டும் மூவாயிரத்தி ஐநூறு ஒளியாண்டு. இந்த ஓரியன் ஆமின் லென்த் நீளம் மட்டும் இருபதாயிரம் ஒளியாண்டு நீளம். அதாவது இரண்டு லட்சம் இன்ட்டு ஒரு லட்சம் கோடி என்று மல்டிப்ளை செய்யுங்கள். எத்தனை கோடி கிலோமீட்டர் வருகிறதோ அவ்வளவு நீளமானது இந்த ஓரியன் ஆம். இந்த ஓரியன் ஆமில் நம் சூரியன் போல எட்நூறு மில்லியன் நட்சத்திரங்கள் இருக்கிறது. அதாவது எண்பது கோடி நட்சத்திரங்கள் இருக்கிறது. அந்த எண்பது கோடி நட்சத்திரத்தில் ஒரு சாதாரண நட்சத்திரம் தான் நம் சூரியன். ஓரியன் ஆம் என்ற பெயர், அதாவது இந்த சுருள் ஸ்ட்ரக்சருக்கு வைக்க காரணமே ஓரியன் த ஹண்டர் விண்மீன் தொகுதி, அதாவது கான்ஸ்டலேஷன் தான். ஏன் இப்படி சொல்லப்படுகிறது என்றால், இதோ ஒரு ஆண்டில் இரவு வானத்தில் குளிர்காலத்தில் வட அரைக்கோளத்திலும் அதே இரவு வானத்தில் கோடை காலத்தில் தென் அரைக்கோளத்திலும் இந்த ஓரியன் கான்ஸ்டலேஷனை பாருங்கள். அதில் இருக்கும் சில பிரைட்டான நட்சத்திரங்கள், அதாவது Betelgeuse, Rigel, Orion belt, Orion nebula என்று எல்லாமே நம் கண்களுக்கு நிறைய நட்சத்திரங்கள் பிரைட்டாகவே தெரிகிறது, அதுவும் இந்த விண்மீன் தொகுதியில். அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்று கேட்கலாம். இவைகள் நம் சூரியனுக்கு அண்டை நட்சத்திரங்கள். எனவே நம் சூரியனும் இந்த விண்மீன் தொகுதியில் இருக்கும் நட்சத்திரங்களும் ஒரே சுருள், அதாவது ஓரியன் ஆமில் தான் இருக்கிறது என்பது நமக்கு தெளிவாகிறது. அதனால்தான் இந்த ஸ்பைரல் ஆம், அதாவது ஓரியன் ஸ்பார் அல்லது ஓரியன் சிக்னஸ் ஆம் என்று பெயர் வந்தது. இரவு வானத்தில் பிப்ரவரி முதல் மே, ஜூன், ஜூலை என்று இரவில் வெறும் கண்களுக்கு தெரியும் ஸ்பைரல் ஆம் தான் சென்டரஸ் ஆம். இதோ ஜவ்வாது மலையில் நடந்த ஸ்டார் கேசிங் நிகழ்ச்சியில் அங்கு வந்திருந்த நம் சேனல் நண்பர்கள் அதை வெறும் கண்களாலும் அதனுடன் செல்ஃபியும் எடுத்திருந்தார்கள்.
இதோ பாருங்கள். இதோ நாம் பார்ப்பது சம்மரில் தெரியும் ஆம். அதே போல வின்டர் ஆம் இதோ இருக்கிறது பாருங்கள். அது அவ்வளவாக வெறும் கண்களுக்கு தெரியாது. அந்த நேரத்தில் மேகமூட்டமும் மழையும் இருப்பதால் நாம் அதை பார்க்க முடியாது. அதுதான் பெர்சுவஸ் ஆம். இதிலிருந்து என்ன தெரிகிறது? சென்டரஸ் ஆமிற்கும் பெர்சுவஸ் ஆமிற்கும் இடையில்தான் இந்த ஓரியன் ஸ்பார் என்ற சிறிய ஆம் இருக்கிறது. அதில்தான் ஓரியன் நெபுலா இருக்கிறது. அதனுடன் தான் நம் சூரியனும் இருக்கிறது. நம் சூரியனின் அண்டை நட்சத்திரங்களும் இந்த ஓரியன் ஆமில் தான் இருக்கிறது. இப்போது நாம் எங்கே இருக்கிறோம் என்பது நமக்கு தெளிவாக தெரிந்துவிட்டது. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.